உள்ளூர் வணிகத்தை பாதுகாக்க நடுவண் அரசு மற்றும் மாநில அரசு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா வலியுறுத்தியுள்ளார். டிமார்ட், அமேசான் உள்ளிட்ட கார்ப்பரேட் நிறுவனங்கள் சில்லறை வணிகத்தில் ஈடுபடுவதை கண்டித்து திருச்சியில் வணிகர் சங்கங்கள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா, டிமார்ட் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் சில்லறை வணிகத்தை சீரழித்து வருவதாகவும் மொத்த விற்பனைக்கு ஒப்புதல் வாங்கிவிட்டு விதிமீறி சில்லறை வணிகத்தில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினார். ஒரு பகுதிக்குள் கார்ப்பரேட் நிறுவனம் வந்தால் அதை சுற்றி 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வணிகர்கள் தீங்குறுவதாக விக்கிரமராஜா குற்றம் சாட்டியுள்ளார்.
தலைவர் பேச பேச கோஷங்கள் போட நீங்க எல்லாருமே
இந்திய சில்லறை வணிகத்தில் பெரும் நிறுவனங்களை அனுமதிக்காதே, காப்பாற்று,
இந்திய சில்லறை வணிகத்தை காப்பாற்று, மாநில அரசே, மாநில அரசே, வழங்காதே, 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 வழங்காதே.
தடை செய், வழங்காதே, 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 வழங்காதே.